இருக்காரு, பேராசிரியர் அப்துல் காதர். அவர் ஒரு முறை பேசினார், எனக்கு நல்ல நினைவு இருக்கு. எண்பத்தி ஒன்பதோ தொண்ணூறுலயோ திருப்பத்தூர் மாநாட்டுல பேசினார். அப்ப ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்தது நாங்க இருக்கும்போது. அவர் சொல்றாரு, ஆட்டுக்கார அலமேலு வந்தபோது அந்த படம் பயங்கரமா ஓடிச்சு. ஒவ்வொரு ஊருக்கு வந்தது. ஒவ்வொரு ஊருக்கு வந்த போது அந்த ஊர்ல ஆட்டுக்கார அலமேலு நடிச்ச ஆடு வந்ததுன்னு சொல்லி அதை பாக்குறதுக்கு ஊரே வந்து நிக்குமாங்க. வேன்ல நிப்பாட்டி வச்சுட்டு ஆடை சூழ்பட்டு நிக்குமா. ஆடு அப்படி அவர் சொல்லுவார் பேராசிரியர், ஆடு அப்படி நிக்கும், ஊரு முழுக்க கூடி ஆட்டுக்கார அலமேலு நடிச்ச ஆடு வந்திருக்கான், ஒடியாங்க ஒடியாங்கன்னு ஆடு அப்படி நிக்குமா. மேல ஜனங்க சுத்தி அப்படி ஆயிரக்கணக்கான இந்த ஆடுதான் ஆட்டுக்கார அலமேலு நடிச்ச ஆடு, இந்த ஆடு அப்படி போடுச்சு அந்த படம், இந்த ஆடு தான் பார்ப்பாங்களா. அவர் எழுதினார், கவிஞர் அவரு. அவர் எழுதினாரு, ஆடு கம்பீரமாக மனிதனை போல் நின்றது, மனிதன் ஆடை ஆடுகளை போல் மந்தையாக நின்று பார்த்தான் எழுதுவார். இந்த மனோபாவம் இருக்குது. ஆட்டுக்கார அலமேல நடிச்ச ஆடை பாக்குறதுக்கு கூடி நின்ன ஊடுதாங்க இது. இப்ப விஜய் பார்க்க வராதா? விட்டுருந்தா அன்னைக்கு நசுங்கி ஒரு ஐம்பது பேர் செத்துருப்பாங்க அந்த கூட்டத்துல. ஆடு பார்க்க, ஆட்டுக்கார அலமேல் நடித்த ஆடை பார்ப்பதற்காக நசுங்கி செத்தவர்கள் அப்படின்னு கூட வந்திருக்கும் அன்னைக்கு. அது என்ன மனநிலையோ அது மாதிரி ஒரு நடிகன் பார்க்கும்போது எப்படி இருக்கும் பாத்துங்க. நீங்க இப்ப நீ மிகைப்படுத்தி சொல்ல, நீங்க ஒண்ணு ஒண்ணு நீங்க வந்து ராமநாராயண படத்து
அப்போ அந்த நியூஸ் மீடியா கவர் பண்றதெல்லாம் அதுவும் இயல்பு தான். நியூஸ் மீடியா விஜய் கவர் பண்றது.
ஒண்ணும் இல்ல, இது நான் நீயா படத்தில் நடிச்ச பாம்பு இதுதான் சொன்னீங்கன்னா பத்து பேர் என்ன பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பான். பிரமுகர்கள் வருவாங்க, இதுதான் நீயா படிச்ச படத்த பாம்பா, நல்லா இருக்க, உட்காருங்க பக்கத்துல உட்காருங்க. அது சினிமாங்கிறதுக்கு ஒரு அப்படி ஒரு மனோபாவம் இருக்குல்ல, அந்த மனோபாவம் பிரமு இந்த சமூகத்தில் முற்போக்காகவும் அடுத்த கட்டமா போறவங்கட்டே இருக்குதுன்னு சொன்னா எளிய மக்கள்கிட்ட எப்படி இருக்கும்? இந்த நாடு ஆட்டுக்கார அலமேல் நடித்த ஆடை பார்ப்பதற்கு சாலைகளில் மந்தை மந்தையாக நின்று பார்த்த சமூகம் நம்ம சமூகம். அப்ப இது போன்ற ஒரு நடிகர் எந்த மாற்றமும் இல்லை. அவங்க எந்த மாதிரி இருக்கிறாங்க ரசிகர்கள், அவங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கல்ல, இந்தியான்னு ஒரு நாடுங்கிறது அவங்களுக்கு தெரியல, தமிழ்நாடு ஒரு மாநிலம்ங்கிறது அவங்களுக்கு தெரியல, எதுவுமே தெரியல. இப்படி ஒரு கூட்டம் உருவாகிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு சினிமா தான் அதை தயாரிக்குது.